சரவணா அழகு. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக் கார் போட்டு மாடு ஓட்டுக்கார் பைக்கோ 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 வீடியோவா கார்போ. முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு அவர்களுடைய மாட் லாரி கவனம். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக் மணி ஆதி. மூன்றாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை அடம்பூர் ARL Kuppuraja. அண்ணே ஐஸ் வண்டி நில்லுபோ. நடைபெறுகிற நடுமாட்டிலே 7 வண்டிகள் வருவதை கையாக தெரியாத அவர்களா. தற்போது முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. பைக் என்ன சொல்றியா? வீடியோ தூரம் எல்லாம் முன்னாடி வரலாம் இல்லையா? நான் அசிங்கத்தனமா பேசுவேன், யாரும் நல்லா பார்க்க மாட்டேன். மரியாதை சொல்ல கேட்கணும். போகணும் முன்னாடி வீடியோ தூரம் யாரும் வரக்கூடாது உள்ள
ஓடி இல்லை ஓடிங்க. அப்படியே போய்க்க. அப்படியே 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 போ.
போட்டுக்காரு. முதலாவதாக சின்ன மாங்குளம் அழகு அவர்களுடைய மாள்.
ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக் மணி ஆதி. மூன்றாவதாக பெரிய ஹோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை அடம்பூர் ARL Kuppuraja. நான்காவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி. ஐந்தாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாள் ஆராயசாமி வண்ண.
அது அப்படிதான். இல்லை ஓடி இல்லை போயிடலாம்.
லாரி கிடக்கு கணேசன், லாரி கிடக்கு.
வாரத்துக்குள்ள போய் ஓடி ஓடி போயிடலாம்.
தற்பொழுது நான்காவதாக செல்வனேந்தல் பொம்புலி கருப்பூர் பூமி பிரதர்.
கையில் ஓடி
ஐந்தாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
ஓடல ஓட போயிடலாம். முன்னாடி போயிடலாம்.
ஆறாவதாக பெரிய கோட்டூர்.
ஓடி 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 நான் ஓடி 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 மால் மால்.
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துறை.
நான் ஓடியன்.
ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan, கொட்டகுடி ஆனந்தன். தற்பொழுது முதலாவதாக கருப்பூரா அவனியாபுரமா, புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா, KK பட்டி ஆனந்தனா kottaiyur கணேசனா? தற்பொழுது முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அசிதி பிளாக் மணி ஆதிஸ்.
ஓடி ஓடி நான் ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டி ஆனந்தன். நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Selvanendal Pambuli Karuppur Boomi brother.
அங்கே மாதிரி.
ஐந்தாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாள். ஏய் பைக்கு, ஏய் மூணாம் மாட்டுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா சாவி எடுக்க சொல்லிடுவேன். நிப்பாட்டலாம் போல அறிவு கட்டவீங்களா? 100 ரூபா ஓராக்கி வந்துடுவோம், பெட்ரோலை போட்டுக்கிட்டு இங்க இருந்தீங்க. போட்டு லேசா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணி அஜித். தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Selva Nendal Pambuli Karuppur Boomi brother. தம்பி சிவப்பு பைக் இங்க வாங்க, கார் போட்டு முன்னாடி இங்க வாங்க, பைக் இங்க முன்னாடி வாங்க. ஏய் மூணாம் மாட்டுக்கு பின்னாடி வரவங்களுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? கமிட்டியை தவிர பாக்கி யாரும் வரக்கூடாது. பைக் நிப்பாட்டுங்க. கமிட்டி பேஜ் மட்டும் தான் வரணும் உள்ள. நிப்பாட்டுனா நிப்பாட்டுங்க. சாவியடி கேட்டுக்கோ. சாவியோட மூலம் வண்டியில SKR மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக.
ஆ ஓடி ஓடி ஓடி. போக போக ஆஃப் ஆயிரும். போக போக ஆஃப் ஆயிரும். ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. எடுத்து எடுத்துட்டு இருக்கோம்.
சாப்பாடு ஒரு நல்லதுதான், ஒரு விதத்துல நல்லதுதான்.
ஆ
அடுத்த மாட்டை வீடு எடுத்துட்டு போலாம்ல.
மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை. போட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan, கொட்டகுடி ஆனந்தன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மணி
வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது? நிப்பாட்டி நிப்பாட்டி.
மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம்.
ஆஹா கொண்டாங்க.
மாடு விரசு தான் ஓட்டணும். மாடு அறிவிக்க மாட்டேன் பணி மாடு மாட்டேன், இனிமேல் இந்த மாதிரி மாடு அறிவிக்க மாட்டேன். இது தவறான செயல், செய்யக்கூடாது. மாடு மாற என்ன நீங்க அந்த வேலை செய்யறியா? தற்பொழுது இரண்டாவதாக
ஆ அவ்வளோ.
அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
ஓடி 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 ஓடி.
கார் வாங்க, கார் பைக் வாங்க, கார் போட்டு ஓட்டுங்க. வீடியோ அடுத்த சுற்றுக்கு 4 பேர் இருக்கீங்க. சும்மா போட்டுக்கிட்டு 7 வீடியோ வாங்கிட்டு போட்டு மாட்டை முடிச்சுக்கிட்டு. மூர்த்தி. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை. முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. மூன்றாவதாக தற்பொழுது முதமாடு அவனியாபுரம், இரண்டாவதாக சின்னமாங்குளம். போட்டோம். மூன்றாவதாக கருப்பூரா திருவாப்பாடியா? போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு பக்கத்துல. இரண்டாம்
என்னங்க ஆளை காலி பண்ணிருந்தாங்க.
பைக் வாங்க, பைக் வாங்க. 1 2 தனியா, மூணாவது மாடு தனியா. அழகு போட்டு. மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Selvanendran. மூன்றாவதாக திருவாப்பாடி செல்வனேந்தன் மம்புனி. அவனியாபுரம் இரண்டாவதாக மங்கலம், மூன்றாவதாக திருவாப்பாடி செல்வனேந்தல். முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy, Selvanendal Pambuli Karuppur பூமி பிரதானி குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டாமூர்த்தி பம்புலி கருப்பூர் பூமி பிரதர்.
சுற்றி ஆனமே ஆனமே.
மரமாடு மதுரை மாவட்டம் தெற்கு தாலுகா அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி ஆனந்தர் ஓட்டுற மாடு மாடு தனியா. இரண்டாவதாக சின்ன மாம்பழம் மதுரை, மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர். முதமாடு தனியா.
புல்லட்டு
அவனியாபுரம் அவனியாபுரம்.
மதுரை மாவட்ட பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்து விட்டது. 1 2 பாண்டிய மன்னன் கோட்டை. KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் PM Periyasamy அவர்கள் அதனை.